வெஸ்டர்ன் ஃபிலாசபர்ஸான John Dewey, Pestalozzi, A S Neil, பியாஜே. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒம்பது அமெரிக்க நாட்டை சார்ந்தவர் ஜான் டூயி. பெஸ்டலாஜி சுவிட்சர்லாந்து நாட்டை சார்ந்தவர். அதே மாதிரி ரோஷாக் இங்க் பிளான்ட் டெஸ்ட்டு, ரோஷாக் என்பவர் சுவிட்சர்லாந்து நாட்டை சார்ந்தவர். அதுக்கடுத்து ஜீன் பியாஜே அறிவு வளர்ச்சி கோட்பாடு, அவரும் சுவிட்சர்லாந்து நாட்டை சார்ந்தவர். ஏற்கனவே இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது பெடன் ரசலு, ஏஎஸ் நீலு, பெர்னனு, ஸ்பியர்மேன் இவர்கள் நால்வரும் இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர்கள். அடுத்து பியாஜே சுவிட்சர்லாந்து இல்லை. அப்போ பெஸ்டலாஜி, பியாஜே. பியாஜே வந்து குழந்தை அறிவு வளர்ச்சி கோட்பாட்டின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. பெஸ்டலாஜி என்பது கல்வி உளவியலின் தந்தை அல்லது குழந்தை பிரைமரி எஜுகேஷன் துவக்க கல்வியின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கடுத்து ஜான் டூயி பயனுள்ள கல்வி, ப்ரக்மேட்டிக் லைஃப். பியாஜே பெஸ்டலாஜி ஏஎஸ் நெல்லு குறிப்பிடப்படலை. அறிவு வளர்ச்சி கோட்பாடு வந்து பியாஜே. அடுத்து செய்து கற்றல் முறை, learning by doing, John Dewey. திரும்ப திரும்ப Dewey, learning by doing, Dewey, doing, Dewey அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏஎஸ் நீல் குழந்தைகள் பிறப்பிலேயே நல்ல பிள்ளைகளாக மாசு மறுவற்றவர்களாக பிறக்கிறார் என்று ஏஎஸ் நீல். ஏன்னா ஏஎஸ் நீல் என்றவர் முற்போக்கு பள்ளி, ஜான் டூயி என்றவர் முற்போக்கு கல்வி, ப்ராக்ரஸிவ் எஜுகேஷன் அப்படின்னா John Dewey sir. John Dewey என்பவர் முற்போக்கு கல்வி, ஏஎஸ் நீல் என்பவர் முற்போக்கு பள்ளி. அடுத்து டிஸ்கவரி லேர்னிங், கண்டுபிடித்து கற்றல், பியாஜே. ஆனால் இந்த கண்டுபிடித்து கற்றலை உருவாக்குனது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா புருனர் சார். புருனர் தான் கண்டுபிடித்து கற்றல் முறையை உருவாக்கினார். அடுத்து கல்வி தத்துவத்துன்னு பார்த்தீங்கன்னா செயல் திட்ட முறை, ப்ராஜெக்ட். ஆனால் கில் பேட்ரிக்கு செயல் திட்ட முறையான ப்ராஜெக்டை கில் பேட்ரிக் தான் சார் கண்டுபிடிச்சார், கில் பேட்ரிக்கு. ஆனால் நமக்கு செயல் திட்ட முறையை வந்து பெரும்பாலும் பயன்படுத்தினது யார் சார்னாக்கா ஜான் டூயி. அதனால் பெஸ்டலாஜி உற்றுநோக்கல் முறையாகவும், ஏஎஸ் நீலு வழக்கமான கடைபிடிக்கப்படக்கூடிய கட்டாய பாடங்கள், வீட்டு ஒப்படைப்புகள், தேர்வுகள் போன்றவைகளுக்கு இடமில்லை, தொழிற்பாடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு முற்போக்கு பள்ளியை நிறுவிய ஏஎஸ் நீல் சொல்கிறார். அடுத்து பியாஜே செயல் மைய கல்வி, ஆக்டிவிட்டி பேஸ்டு கரிக்குலம். செயல் மைய கல்வியை உருவாக்குனது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பியாஜே. அதுக்கடுத்து கற்பித்தல் முறை படைப்புன்னு எடுக்கப்படும் போது ஜான் டூயி என்னன்னா கற்பித்தல் முறை அப்படின்னாக்கா ப்ராப்ளம் சால்விங், செயல் பிரச்சனையை தீர்த்தல், பிரச்சனையை தீர்த்தல்.
The School and the Child, The School and Society, The School of Tomorrow, Democracy and Education, Democracy and Education, Freedom and Culture, Freedom and Culture. மொத்தம் ஐந்து படைப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் the school, the school, the ஸ்கூல்னு ஸ்டார்ட் ஆச்சுன்னு வச்சுங்களேன், நேரடியாக ஜான் டூயியை சூஸ் பண்ணுறேங்க. Pestalozzi, A Journal of the Father. அடுத்து லியோனார்ட் அண்டு கெர்ச்வர். ஏஎஸ் நீல், குழந்தை வளர்ப்பில் ஒரு தீவிர அணுகுமுறை. ரிப்பீட்டட் கொஷின் பிஜிடிஆர்பியில். Summerhill, A Radical Approach in Child Rearing அப்படின்றத திரும்ப திரும்ப கேட்குறாங்க சார். குழந்தை வளர்ப்பில் ஒரு தீவிர அணுகுமுறை யாருன்னா ஏஎஸ் நீல்.